திமுகவை யார் எதிர்த்தாலும் சங்கி, பிஜேபின்னு பி டீம். உங்களை என்ன டீம்னு சொல்றது? ஏலேருந்து இசட்டு வரைக்கும் பிஜேபிக்கு நீங்கள் தான் எல்லா டீமும். வேற ஏதாவது யாராவது சொல்ல முடியுமா மறுத்து? என்னை வந்து எவ்வளவு காலமாக இழிவாக எழுதுறாங்க பேசுகிறாங்கன்னு நீங்கள் கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் யார் சொல்லி எழுதுறாங்க? இவர் சொல்லி தான் எழுதுறாருன்னு நான் சொல்லவா? இல்லை அவங்களுடைய அவர் சார்ந்த அவர் நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவை, என் மனைவியை, என் கட்சியில் இருக்க என் தங்கச்சிகளை, எங்கள் குடும்பத்தினரை, தனிப்பட்ட முறையில் என்னையே விடுங்க, சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற என் தாயையும் எவ்வளோ இழிவாக எழுதுறீங்க. இந்த சனநாயகத்தை வேற இருக்கிறவங்க சங் பரிவாரி கும்பலை அடியோடு விரட்டுகிறவரெல்லாம் வாயை திறக்கலையே, திறக்கல. பில்கேட்ஸ் வந்து 2,76,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு. ஏன் செய்யறீங்கன்னு பில்கேட்ஸ் கேட்டா அங்கதான் பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. அது ஆஹா அருமைங்கிறீங்க. அதே நான் சொன்னா சிரிக்கிறீங்க. அதுக்கு ஒரு கனவு இருக்கு எனக்கு. என் கல்வி எப்படி இருக்கணும், என் மருத்துவம் எப்படி இருக்கணும், நீரை எப்படி சேமிக்கணும், வேளாண்மை எப்படி செய்யணும், இதெல்லாம் இருக்குது. நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடுங்கிற பேர்ல தமிழ்நாட்டுக்குன்னு நிதி ஒதுக்கலைன்னா கோவச்சுக்கிட்டு நிதி ஆயோக்குக்கு போக முடியாது, போக மாட்டேன் அப்படின்னு உங்க கோபத்தை, உங்க எதிர்ப்புணர்வை வெளிக்காட்டினீங்க. தமிழக முதல்வர் அவர்கள் போகலைன்னாங்க. அவங்க அப்பா பேர்ல ஒரு 100 ரூபா காசு வெளியிட்டோன்னா போய் எதுக்கு நீ அங்கே போய் கை குலுக்கி கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்கீங்க? அவ்வளவுதான் உங்க கோபம். எத்தனை வழக்கை பார்த்தாச்சு? எத்தனை வழக்கு? 138. இதுல எத்தனாவது இது? எத்தனை தடவை சொல்றேன்? நிறைய வாட்டி சொல்லிட்டேன். எங்களுக்கு வந்து இது வந்து நானா வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது எங்க முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு. அதை எங்க அண்ணன் தூக்கி சுமந்தார், எங்களுடைய தலைவர். அவர் வந்து அந்த அந்த கனவை வந்து அவர் சுமந்த கனவையும் சேர்த்து நாங்க சுமக்கிறோம். உலகம் பூரா இருக்க இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள். இப்ப எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சிங்கிறது எங்க தாத்தாவுடைய கனவு. குடிதலி கோல வச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகுன்ட்டு உங்களுக்கு தெரியும். அது வந்து எங்க வள்ளுவ பெருமகனார். இப்ப அந்த மாதிரி எங்க முன்னோர்கள் தூக்கி சுமந்த வந்து கனவு இருக்குது. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் குற்றாகுங்கிறது வழி வழியே வருகிற தமிழின பிள்ளைகள் அறம் சார்ந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும். அதுக்கு ஒரு கனவு இருக்கு எனக்கு. என் கல்வி எப்படி இருக்கணும், என் மருத்துவம் எப்படி இருக்கணும், நீரை எப்படி சேமிக்கணும், வேளாண்மை எப்படி செய்யணும், இதெல்லாம் இருக்குது. அதை வந்து யாரோட சேர்ந்து என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? நான் வேளாண்மை அரசு பணின்னா சிரிக்கிறீங்க. பில்கேட்ஸ் வந்து 2,76,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு. ஏன் செய்யறீங்கன்னு பில்கேட்ஸ் கேட்டா அங்கதான் பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. அது ஆஹா அருமைங்கிறீங்க. அதே நான் சொன்னா சிரிக்கிறீங்க. ஒரு தடவை நான் வெள்ளையா இருந்து இங்கிலீஷ்ல பேசணும் போல இருக்குது. அது ஒரு கொடுமை இருக்குது. அதை நிறைவேற்றணும்னா அது என்னுடைய கனவை நிறைவேற்றணும்னா நான் தான் நிறைவேற்றணும்.
இந்த புதிய கட்சிகளோட வரவு இருக்கு.
உங்களோட சிந்தனைகளோட ஒத்து போகக்கூடிய கட்சியா இருந்தா
புதிய கட்சின்னு என்ன இருக்கு? தம்பி ஆரம்பிக்கிறாரு, 26 இப்ப ஆரம்பிக்கிறாரு, செப்டம்பர்ல ஆரம்பிக்கிறாரு அவரு. அது வந்து அந்த நேரத்துல பார்க்கணும். ஏன்னா இப்ப முடிவு வந்து இது குறித்த முடிவை என் தம்பி தான் எடுக்கணும். அது அப்ப பேசுவோம். இப்போ
அண்ணன் தயாரா?
அந்த தம்பி தான் எடுக்கணுன்ட்டுனா அப்புறம் நீங்க அதை பேசி பயன் இல்லை, அது அப்புறம் பேசுவோம்.
சார், உங்களுடைய தூண்டுதல் பெயர்ல தான் வந்து நிர்வாகிகள் வந்து ஆபாசமான ட்விட்டர் பதிவுலாம் வெளியிடுறாங்கன்னு சொல்லிட்டு எஸ்பி வருண் வந்து புகார்ல குறிப்பிட்டிருக்காரு.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி தங்கச்சி அதெல்லாம் இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன் தங்கச்சி, என்னை வந்து எவ்வளவு காலமா இழிவா எழுதுறாங்க பேசுறாங்கன்னு நீங்க கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் யார் சொல்லி எழுதுறாங்க? இவர் சொல்லி தான் எழுதுறாருன்னு நான் சொல்லவா? இல்ல அவங்களுடைய அவர் சார்ந்த அவர் நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்கன்னு? எங்க அம்மாவை, என் மனைவியை, என் கட்சியில் இருக்க என் தங்கச்சிகளை, எங்க குடும்பத்தினரை, தனிப்பட்ட முறையில் என்னைய விடுங்க, சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன். எங்க குடும்பத்தில் இருக்கிற என் தாயையும் எவ்வளவு வெளிவா எழுதுறீங்க? அதுக்கெல்லாம் நான் ஏதாவது பதில் பேசிட்டு இருக்கிறேன்னா கடந்து போறேன். அது திடீர்னு வந்து இப்போ வந்து நான் சொல்லி தான் எழுதுனேன், எனக்கு இதுவா தங்கச்சி வேலை, இதுவா வேலை? நீங்க சொல்லுங்க. நீங்கெல்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்றீங்க கூலிக்கு. நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன். நான் எந்த பின்புலத்திலிருந்து எவ்வளவு பெரிய உயர்ந்த கனவை கொண்டுட்டு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மண்ணில் நடந்த எந்த போராட்டத்துல நான் நிக்கலைன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணை வந்து குறிப்பிட்டு வந்து அந்த வீட்டு பெண்களை வந்து ஆபாசமா பேசியிருக்காங்க, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்காங்க.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
அப்படின்னும் போது நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவரா
நீங்களே வந்து தவறான ஒரு ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு என் பேர்லேயே அறிக்கை வரும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னைய மாதிரியே எழுதிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. அதெல்லாம் நீங்களா உருவாக்கிக்கிறது, உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் அது யாரு கண்டுபிடிக்க முடியும்? எங்க பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது, அதை செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சவங்களெல்லாம் உடனே உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். நீங்க தெரியும் கடந்த காலத்துல. ஏன் இந்த மாதிரி பேசிட்டாருன்னு என் தம்பி துரைமுருகனே 2 முறை கட்சியை விட்டு நீக்கியிருக்கேன். 6 மாசம் ஒரு வருஷம் அவர் அமைதியா இருந்து வருந்தனதுக்கு அப்புறம் தான் திருப்பியே சேர்த்திருக்கேன். அவரை ஒரே ஒரு தளபதியா இருந்து இயங்கினவருக்கு அது என்ன சாதாரண வெளியில போப்பான்னு. இது எழுதுறதுக்கு நான் கட்சி நடத்தலை, இயக்குறதா நடத்தலை. நீங்க கண்ணியை மட்டும் எழுதும் போது 100 சகித்துக்கிறேன் ஒரு இது போட்டுறான். ஆனாலும் உடனே கண்டிக்கிறோம், அதை நீக்க சொல்றோம், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறோம். இது என் வேலை இல்லை. சும்மா யாராவது சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க.
வழக்கு பதிவுலாம் பண்ணியிருக்காங்க, சட்ட ரீதியான போராட்டம் தொடரும்னு சொல்லியிருக்காரு.
எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு பார்த்தாச்சு,
ஆளுங்கட்சியான
எத்தனை வழக்கு? 138. இதுல எத்தனாவது இது? எத்தனாவது இதுல?
சார், இன்னைக்கு கலைஞர் 100 நாணய வெளியீட்டு விழா நடக்குது. அதுக்கு வந்து ராகுல் காந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை கூப்பிடல, மத்திய அரசு வந்து இதை நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க எதை எப்படி பாக்குறீங்க இதை? ஏற்கனவே ஆளுநர் மாளிகையில கூட வந்து முதலமைச்சர் டீ பார்ட்டியில கலந்துட்டு இருந்தாரு. இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது, இது எப்படி பாக்குறீங்க?
கருணாநிதிக்கு
அது ஒரு நீண்ட ஒரு செய்தி தங்கச்சி, போடுவீங்களா? எடுப்பீங்க, போடுவீங்களா? இப்போ திமுகவை யாரு எதிர்த்தாலும் சங்கி, பிஜேபின்னு பி டீம். உங்களை என்ன டீம்னு சொல்றது? ஏல இருந்து இசட்டு வரைக்கும் பிஜேபிக்கு நீங்க தான் எல்லா டீமும். வேற ஏதாவது யாராவது சொல்ல முடியுமா மறுத்து? இதே ஆளுநரை தான் நீங்க மாத்த சொல்லி போராடினீங்க. ஆளுநர் மாளிகைக்கு இனிமே கால் வைக்க மாட்டோம், மிதிக்க மாட்டோம். நீங்க நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடுங்கிற பேர்ல தமிழ்நாட்டுக்குன்னு நிதி ஒதுக்கலைன்னு கோவச்சுக்கிட்டு நிதி ஆயோக்குக்கு போக முடியாது, போக மாட்டேன் அப்படின்னு உங்க கோபத்தை, உங்க எதிர்ப்புணர்வை வெளிக்காட்டினீங்க. தமிழக முதல்வர் அவர்கள் போகலைன்னாங்க. அவங்க அப்பா பேர்ல ஒரு 100 ரூபா காசு வெளியிட்டோன்னே போய் எதுக்கு நீ அங்க போய் கை குலுக்கி கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்கீங்க? அவ்வளவுதான் உங்க கோபம். இந்த ஆளுநரும் அதே ஆளுநர் தானே? நீங்க மாத்த சொன்னாலும் இல்லை சலவைக்கு போட்டு வாங்குனீங்களா? வெளுத்து வெள்ளாவில் வச்சு கொண்டு வந்திருக்காங்களா? அதே ஆளுநர் தான். இது எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதம், ஒருத்தரும் பேசல. இந்த சனநாயகத்தை வேற இருக்கிறவங்க சங் பரிவாரி கும்பலை அடியோடு விரட்டுகிறவரெல்லாம் வாயை திறக்கலையே, திறக்கல. இந்த ஒரு காசு 100 ரூபா காசு, இந்த செல்லா காசுக்கு சரணடைஞ்சிட்டீங்க. எங்க உங்க வாடகை வாய்கள்லாம், உங்க யூடியூபர்ஸ், உங்களுடைய முட்டுகள், சவுக்கு முட்டுகள்லாம் ஒருத்தர் ஒண்ணும் பேசல, அமைதியா இருக்கீங்களே. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த முறைகேட்டுக்கு அறப்போர் இயக்கம் வெளியில கொண்டு வரலைன்னா யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? அறப்போர் இயக்கம் வெளியில கொண்டு வரல, இன்னைக்கு வரைக்கும் அந்த முறைகேடு நடந்துகிட்டு தான் இருக்கும். அதை பேச தயாரா இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் நிலத்தினுடைய தொல்லியல் ஆய்வுக்கு எதுக்கு சமஸ்கிருதம்னு கேட்க ஒருத்தர் இல்லை. சமஸ்கிருதம் எந்த மாநில மக்களின் ஆட்சி மொழி? மொழி வழி மாநிலங்கள் பிரித்தீர்கள். சமஸ்கிருதத்துக்கு எந்த மாநிலம்? பிறகு எதற்காக இந்திய நாடாளுமன்ற கட்டடத்திற்குள் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு அந்த வாசல்ல? உலகத்தின் முதல் மொழி தமிழ்னு சொல்ல தெரியுது, முதல் மாந்தன் தமிழன் சொல்ல தெரியுது, தமிழ் மொழி நம் மொழி, தமிழ் இனம் நமது இனம்னு பெருமை கொள்ளணும்லாம் பேச தெரியுது. ஏன் அந்த உரிமையை நீங்க பெற்றுத்தரல? அங்கேயே என் தாய்மொழியில கல்வெட்டு இல்ல? சும்மா சந்தர்ப்பவாதம், தேவைக்கேற்ப பேசுறது. இந்த 3 ஆண்டுகள்ல 1000 ரூபாயை தவிர இவர்கள் செய்த அரசியல் ஏதாவது இருக்கா? ஆக்கப்பூர்வ அரசியல் ஏதாவது இருக்கா? அங்க போய் இது நாங்க போய் ஆளுநரை சும்மா ஒரு ஒரு ஏதாவது ஒரு திருமண நிகழ்வு சந்திச்சா கூட என்ன பேச்சு பேசியிருப்பிய. இதுல என்ன பாக்குறதுக்கு இருக்கு? இது ஒரு கொடுமை. அமைதியா இருப்பாங்க பாருங்க, அமைதியா இருப்பாங்க. இன்னைக்கு வெளியீட்டு விழாவில பாருங்க, இவங்க யாராவது என்னவா என்ன இவர் அவரை புகழ்றது என்ன, அவர் இவர் நடக்கும் பாருங்க. காங்கிரஸை கூப்பிடலைன்னா அது காங்கிரஸ் கட்சிகள் வெக்கப்படணும், தலைகுனியணும். இந்த காசை வெளியிடு, எதுக்காக அவர் காசு வெளியிடணும்? நீங்க தான் பெரிய பகைகளாச்சே. சனாதன எதிர்ப்பாளர்கள், பாசிச எதிர்ப்பாளர்கள், பாசிஸ்ட் வெளியிட காசு அது பெருமையா இருக்கு.
அந்த பாசிசத்துக்கு காசு வெளியிடும் போது பள்ளியில இல்லாது கொடிய பாசிசம். பிடல் காஸ்ட்ரோ சொல்றான்ல, ஒருத்தன் அயோக்கியன்னு தெரிஞ்சு அவனை புனிதப்படுத்த போராடுறான் பாரு, அதுக்காக பேசுறான் பாண்டா, அவன் தான்டா ஆக கொடி அயோக்கியன்ட்டு. அந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். வேற ஏதாவது கேளுங்க, வேற ஏதாவது. பரவாயில்ல, கேள்வி இல்லைன்னா ரொம்ப மகிழ்ச்சி. 23ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க, அன்னைக்காவது என்கிட்ட கேளுங்க ஏன் போராட்டம்.